லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு உள்ளங்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்த தவக்காலத்தின் 5வது ஞாயிற்றுக்கிழமையை இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் கடவுள் தரும் புதுவாழ்வு குறித்து பேசுகின்றன. இப்போது நமது மறைவுரை சிந்தனைகளை ஒரு கதையுடன் தொடங்குவோம். அது ஓர் அழகான கிராமம். அந்த கிராமத்திற்கு வெளியே உள்ள சிறிய காட்டில் துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரின் குடிசைக்கு சற்று தொலைவில் பெண் ஒருவர் பாலியல் தொழில் புரிந்து வந்தார். அந்த துறவி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய இறைவேண்டலின் போது, கடவுளே, இந்த பெண்ணை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிகவும் அருவருப்பாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட பாவியான பெண்ணை தினமும் நான் பார்க்கும்படி செய்துவிட்டீரே என்று நாள்தோறும் புலம்பிக் கொண்டே இருப்பார். குறிப்பாக ஒவ்வொரு ஆணும் அவளது வீட்டிற்குள் போகும்போதெல்லாம் ஒரு செங்கல்லை எடுத்து வைப்பார். இப்படியாக அவர் எடுத்து வைத்த செங்கற்கள் அனைத்தும் ஒரு வீடே கட்டுமளவிற்கு குவிந்திருந்தன. சில ஆண்டுகள் கழித்து இருவரும் இறந்து கடவுளிடம் சென்றனர். அப்போது அந்த துறவிக்கு நரக வாழ்வும் பாலியல் புரிந்து வந்த அந்த பெண்ணுக்கு மோட்ச வாழ்வும் கிடைத்தது. அப்போது கொதித்தெழுந்த அந்த துறவி, கடவுளே, என்ன அநியாயம் இது! காலம் முழுவதும் உன்னையே நினைத்து வாழ்ந்த எனக்கு நரக வாழ்வும், காலம் முழுவதும் பாலியல் தொழில் செய்து பெரும்பாவியாக வாழ்ந்த அவளுக்கு மோட்ச வாழ்வும் கொடுத்திருக்கிறீரே, இதுதான் உன்னுடைய நீதியா என்று அவரிடம் முறையிட்டார். அதற்கு கடவுள், எனக்காக உன் வாழ்வையே அர்ப்பணித்தேன் என்று சொல்லிக்கொண்டு நீ என்னை நினைத்து வாழ்ந்ததை விட அப்பெண்ணையும் அவளது பாவ வாழ்வையும் நினைத்து பொறுமிக்கொண்டே வாழ்ந்த காலங்கள்தாம் மிகவும் அதிகம். ஆனால் பாவ வாழ்வுக்குள் தள்ளப்பட்ட அப்பெண்ணோ ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி மனமுருகி அழுதாள். பெற்றோரின்றி அனாதையாக்கப்பட்ட தன்னை இந்த ஆணாதிக்க சமூகம் இப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளியதை எண்ணி எண்ணி வேதனை அடைந்து என்னிடம் மன்னிப்பு வேண்டி வந்தாள். அது மட்டுமன்றி அவள் அத்தகைய பாவ வாழ்விலிருந்து மனம் மாறி எப்போதோ புதுவாழ்வு பெற்றுவிட்டாள். ஆனால் நீதான் அதனை அறிந்திராமல் அவள் பாவம் செய்வதாகவே நினைத்து கொண்டு உன்னை கரைபடுத்திக் கொண்டாய். ஆகவே என் பெயரைச் சொல்லிக்கொண்டு பெண்களை ஒடுக்குவோருக்கும் அவர்களை குறித்து தரம் தாழ்ந்த நிலையில் விமர்சிப்போருக்கும் நான் அளிக்கும் தண்டனைதான் இந்த நரக வாழ்வு என்று மொழிந்தாராம். அன்பர்களே, இது ஒரு கற்பனையான கதைதான் என்றாலும் இது நமக்கு வாழ்வின் சில உண்மை பாடங்களை சொல்லிக் கொடுக்கின்றது.
கடலுக்குள் வழியை ஏற்படுத்தியவர், பொங்கியெழும் நீர் நடுவே பாதையமைத்தவர், தேர்களையும் குதிரைகளையும் படைவீரரையும் வலிமை மிக்கோரையும் ஒன்றாக கூட்டி வந்தவர், அவர்கள் எழாதவாறு விழச் செய்து திரிகளை அணைப்பது போல் அவர்களை அழித்தவர் என்று இன்றைய முதல் வாசகம் கடவுளின் மேன்மைமிகு பண்புகளை வெளிப்படுத்துகின்றது. இது இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்த நிகழ்வையும் பார்வோனின் படையினர் அக்கடலில் அமிழ்ந்து அழிந்ததையும் நமக்கு நினைவுபடுத்தும் அதேவேளை நம் கடவுள் விடுதலையும் புதுவாழ்வும் அருள்பவர் என்பதையும் நமக்கு புலப்படுத்துகின்றது. மேலும் முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள், இதோ புதுச் செயல் ஒன்றை நான் செய்கின்றேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது என்று ஆண்டவராம் கடவுள் மொழியும் வார்த்தைகள் நம்மை பாவ வாழ்விலிருந்து புது வாழ்வுக்கு அழைக்கின்றன. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்காகத்தான் நான் இவ்வாறு கருதுகிறேன் என்று இயேசுவை பற்றிய அறிவை பெற எல்லாவற்றையும் இழந்துவிட்டதாக கூறுகிறார் புனித பவுலடியார். இது பழைய பாவ வாழ்விலிருந்து அவர் பெற்ற புது வாழ்வை நினைவுபடுத்துகின்றது. இதன் காரணமாகத்தான் கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு மேலிருந்து விடுக்கும் அழைப்பே அப்பரிசாகும் என்று கூறி தனது பணிவாழ்விற்கான நோக்கத்தையும் எடுத்து காட்டுகின்றார். இதுதான் பவுலடியார் செய்த புதிய செயலும் அவர் பெற்றுக்கொண்ட புது வாழ்வுமாகும். யோவான் நற்செய்தியில் 8ஆம் அதிகாரத்தில் வரும் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண் குறித்த பகுதி இன்று நமது சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒத்தமை நற்செய்தியாளர்கள் யாருமே இந்நிகழ்வு பற்றி குறிப்பிடவில்லை. ஆனாலும் இயேசு பரிசேயரில் ஒருவரின் வீட்டில் உணவருந்திக் கொண்டிருந்த போது அங்கே வரும் பாவியான பெண் ஒருவர் அவரின் காலடிகளில் நறுமண தைலத்தை தேய்த்து தன் கூந்தலினால் துடைக்கிறாள் என்பதை பார்க்கின்றோம். இந்த பெண்ணை பற்றிய கதையாடல் பின்னால் உருவாக்கப்பட்டு விபச்சாரத்தில் பிடிப்பட்ட இப்பெண்தான் இயேசுவிடம் கொண்டு வரப்பட்டவர் என்று அவரை அடையாளப்படுத்துவதற்காக இந்நிகழ்வு யோவான் நற்செய்தியில் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்பது சில விவிலிய பேராசிரியர்களின் எண்ணங்களாகவும் வெளிப்படுகின்றன. மேலும் வெளித்தோற்றத்தின்படி தீர்ப்பளியாதீர்கள், நீதியோடு தீர்ப்பளியுங்கள் என்ற இயேசுவின் போதனையின் விளக்க உரையாகவும், நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பளிக்காதீர்கள், நான் யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை, ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும், ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை, என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார் என்ற அவரின் வார்த்தைகளின் சுருக்கமாகவும் இந்நிகழ்வு அமைந்து பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிப்பட்டவள், இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர் என்று யோவான் பதிவு செய்கின்றார். அப்படியென்றால் இயேசுவின் மீது குற்றம் காண வேண்டும் என்பதற்காகவே இந்த பெண் பகடைக்காயாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது நமக்கு தெல்ல தெளிவாகிறது. இங்கே அவர்கள் இயேசுவின் மீது இருவகையான குற்றங்களை சுமத்தும் நோக்கில்தான் இந்த கேள்வியை எழுப்புகின்றனர். முதலாவதாக, இந்த பெண்ணை அவள் செய்த குற்றத்திற்காக கல்லால் எறிந்து கொல்லலாம் என்று இயேசு கூறினால் அவர் இரக்கமற்றவர் என்றும் ரோமை சட்டத்தை மீறியவர் என்றும் பழி சுமத்தலாம் என்று அவர்கள் எண்ணினர். காரணம், கொலை தண்டனைக்கு ஒருவரை ஆளாக்க யூதர் எவருக்கும் உரிமையில்லை. மேலும் அது ரோமை ஆட்சியாளர்களின் கரங்களில் இருந்தது. இரண்டாவதாக, இயேசு இந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ளக்கூடாது என்று கூறினால் அவர் மறைநூலை மதிக்காதவர் என்றும் பாலியல் தொழில் புரியும் பெண்களுக்கு இரக்கம் காட்டி அதனை அவர் ஊக்குவிக்கிறார் என்றும் அவர் மீது பழி போடலாம் என்றும் நினைத்தனர். இந்த முறை எப்படியும் அவர் தங்களிடம் வசமாக சிக்கிக் கொள்வார் என்றுதான் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் தப்பு கணக்கு போட்டுக்கொண்டு விடாமல் இந்த கேள்வியை அவரிடம் எழுப்புகின்றனர். ஆனால் இயேசு, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண்மேல் கல்லெறியட்டும் என்று கூறி மறைமுகமாக அவர்களின் செவிகளில் ஓங்கி அறைகின்றார். அன்பர்களே, பாலியல் ரீதியாக நிகழும் எந்த குற்றங்களுக்கும் ஓர் ஆணும் பெண்ணும் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பது குறித்து பாலுறவு தூய்மை பற்றிய சட்டங்கள் என்ற தலைப்பில் இணைச்சட்ட நூலில் மிகவும் தெளிவாக வரையறை செய்யப்பட்டுள்ளன. நாம் காணும் இந்நிகழ்வில் இயேசு சட்டத்தை மீறியவராக கூற முடியாது. இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே சட்டம் சொல்கிறது என்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் கூறுகின்றனர். 2 அல்லது 3 சாட்சிகளின் வாக்குமூலத்தை முன்னிட்டே குற்றவாளி கொலை செய்யப்பட வேண்டும். ஒரே சாட்சியின் வாக்குமூலத்தை முன்னிட்டு எவரும் கொலை செய்யப்படலாகாது என்றும், ஒருவனது எந்த குற்றத்தையும் எந்த பழிப்பாவச் செயலையும் உறுதி செய்ய ஒரே சாட்சியின் வாக்குமூலம் போதாது, 2 அல்லது 3 சாட்சிகளின் வாக்குமூலத்தாலே அது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் மோசேயின் சட்டம் சொல்கிறது. ஆனால் இங்கே சாட்சிகள் இல்லை, குற்றச்சாட்டு மட்டுமே இருக்கின்றது. மேலும் மோசேயின் சட்டத்திலும் இயேசுவின் காலத்தில் புழக்கத்தில் இருந்த மிஷ்னாவின் சட்டத்திலும் விபச்சாரம் செய்யும் பெண்ணும் சம்பந்தப்பட்ட அந்த ஆணும் தண்டிக்கப்பட வேண்டும். ஆக இயேசுவிடம் அந்த பெண்ணை கூட்டி வந்தவர்கள் அந்த ஆணை கொண்டு வரவில்லை. அவன் தப்பித்து போய்விட்டானா அல்லது தப்பிக்க விடப்பட்டானா என்பதும் தெரியவில்லை. ஆனாலும் எனது பார்வைக்கு அவர்கள் அந்த ஆணை தப்பிக்க விட்டிருக்க வேண்டும். காரணம், வந்திருந்தவர்களில் மறைநூல் அறிஞரும் இருந்தனர் என்று பார்க்கின்றோம். அப்படியென்றால் இது குறித்த சட்டமெல்லாம் அவர்களுக்கு அத்துப்படியாக தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தும் அந்த ஆணை விட்டுவிட்டு பெண்ணை மட்டுமே கூட்டி வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களின் தவறான நோக்கம் நமக்கு புரிகிறது.
உங்களுள் பாவமில்லாதவர் முதலில் இப்பெண்மேல் கல்லெறியட்டும் என்றும், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றும் கூறி புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார் இயேசு. அவரின் இந்த புதிய சட்டம் அன்பு, மனிதாபிமானம், மனித மாண்பு, புரிந்து கொள்ளல், ஏற்றுக்கொள்ளல், புதிய செயலை செய்தல், புதுவாழ்வு அளித்தல் ஆகிய பல்வேறு சிறப்பு கூறுகளை கொண்டுள்ளது. புதிய செயல், புதிய பெயர், புதிய உடன்படிக்கை, புதிய இதயம், புதிய வாழ்வு என்று இறைத்தந்தையின் வார்த்தைகளை முதல் ஏற்பாட்டு நூல்களில் காண்கின்றோம். அவ்வாறே புதிய உறவு, புதிய திராட்சை ரசம், புதிய கோவில், புதிய பிறப்பு, புதிய வழிபாடு, புதிய உணவு, புதிய தண்ணீர், புதிய வாழ்வு, புதிய பார்வை, புதிய தலைமை, புதிய கட்டளை, புதிய விடுதலை என்று இயேசுவின் பணிவாழ்வு முழுவதும் அவர் புதிய செயல்களை செய்பவராகவும் புதியவற்றை படைப்பவராகவும் வெளிக்காட்டுகிறார் யோவான் செய்தியாளர். இறுதியாக இன்றைய மூன்று வாசகங்களும் நாம் பழைய பாவ வாழ்வை கடந்து புதிய வாழ்விற்குள் செல்ல வேண்டும் என்ற புதியதொரு படிப்பினையை நமக்கு வழங்குகின்றன. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற புதிய மனநிலையை நாம் பெற்றுக்கொள்வோம். அதே வேளையில் சட்டங்களையும் சடங்குகளையும் செம்பெருந்தாயங்களையும் பெண்களை இழிநிலைக்கு உள்ளாக்கும் பழமொழிகளையும் மனதில் கொண்டு பெண்களை ஒடுக்குவதையும் அவர்களுக்கு எதிராக அநியாயமாக தீர்ப்பிடுவதையும் இன்றே விட்டொழிப்போம். இயேசுவை போல பிறரை அநியாயமாக தீர்ப்பிடாமல் அவர்களை மன்னித்து ஏற்க கற்றுக்கொள்வோம். கடவுளிடமிருந்து புதுவாழ்வு பெறுவோம், பெற்ற புதுவாழ்வை புதுவாழ்வு தருவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை முதல் 2 வாரங்களாக வத்திக்கான் சாந்தா மார்த்தா இல்லத்தில் ஓய்வெடுத்து வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அண்மைய இரத்த பரிசோதனை தர மதிப்பீடுகள் மற்றும் முடிவுகள் அவரின் உடல்நிலையில் முன்னேற்றத்தை காட்டுகின்றன என்று திருப்பீட தகவல் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலை குறித்து செய்தியாளர்களுக்கு அளித்துள்ள தகவலில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருப்பீட தகவல் தொடர்பகமானது, திருத்தந்தைக்கு வழங்கப்பட்டு வரும் அனைத்து மருத்துவ சிகிச்சை முறைகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாகவும், இயற்கையாக சுவாசிக்கும் திறன் மற்றும் பேசும் திறன் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. திருத்தந்தைக்கு ஆக்சிஜனேற்றத்தின் அளவு சிறிது குறைக்கப்பட்டுள்ளதாகவும், பகலில் இயல்பான ஆக்சிஜனேற்றமும் இரவில் தேவைக்கேற்ப அதிக அளவிலான ஆக்சிஜனேற்றம் மூக்கு வழியாகவும் வழங்கப்பட்டு வருகின்றது என்றும் திருப்பீட தகவல் தொடர்பகம் தெரிவித்துள்ளது.
நில அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்ட மியான்மர் மக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஜெபத்தையும் ஆன்மீக உடனிருப்பையும் தொடர்ந்து வழங்கி வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் செயல் ஆறுதலின் நறுமண தைலம் போல இருக்கின்றது என்றும், மியான்மரில் அமைதி நிலவவும் நாட்டில் நிலவும் போர்ச்சூழல் நீங்கி நாட்டு மக்கள் நலமுடன் வாழவும் தொடர்ந்து ஜெபிப்பவர் திருத்தந்தை என்றும் தெரிவித்துள்ளார் கர்தினால் சார்ல்ஸ் முவாங் போ. ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை ஃபீதேஸ் எனும் கத்தோலிக்க செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள நேர்காணலில் மியான்மரில் அண்மையில் ஏற்பட்ட நில அதிர்ச்சியினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலை பற்றி இவ்வாறு தெரிவித்துள்ளார் மியான்மர் ஆயர் பேரவைத் தலைவர் கர்தினால் சார்ல்ஸ் முவாங் போ. 2017ஆம் ஆண்டு மியான்மர் திருத்தூது பயணம் மேற்கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நாட்டில் மக்கள் சந்திக்கும் பிரச்சினைகளை பற்றி அடிக்கடி தனது ஜெப விண்ணப்பங்களில் நினைவு கூர்ந்து ஜெபிப்பவர் என்றும், போர் சூழல் மட்டுமன்றி இயற்கை பேரழிவுகளின் காலத்திலும் மக்களுக்கு ஆன்மீக உடனிருப்பை அளித்து அனைத்து மக்களும் ஜெபிக்க ஆதரவளித்து வருபவர் என்றும் கூறியுள்ளார் கர்தினால் போ. உக்ரைனில் நடைபெற்று வரும் போரின் நிலைமை, ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதை நோக்கமாக கொண்ட முயற்சிகள், உலக அரசியல் ஆகியவற்றை முன்னிறுத்தி ரஷ்ய கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடல் ஒன்றினை நிகழ்த்தியுள்ளார் பேராயர் பால் ரிச்சர்ட் கேலகர். ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை பிற்பகலில் பன்னாட்டு உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் பால் ரிச்சர்ட் கேலகர் அவர்கள் ரஷ்ய கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடல் ஒன்றினை நிகழ்த்தியுள்ளதாக திருப்பீட தகவல் தொடர்பகம் அறிவித்துள்ளது. சிறை கைதிகள் விடுதலை தொடர்பான விடயங்களில் திருப்பீடம் தனது மனிதாபிமான முயற்சிகளை தொடர்வதற்கான விருப்பம் இந்த உரையாடலில் வலியுறுத்தப்பட்டது என்றும், ஒட்டுமொத்த உலக அரசியல் பற்றிய நிலை குறித்தும் இவ்வுரையாடலில் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இயேசுவின் உயிர்ப்பு நாளை மிகச் சிறப்பாக பயனுள்ள வகையில் கொண்டாடும் பொருட்டு வத்திக்கான் நூலகம், வத்திக்கான் அருங்காட்சியகம் மற்றும் இத்தாலிய அரசு தொலைக்காட்சியான ராய் ஊனோவுடன் இணைந்து திருப்பீட செய்தி தொடர்பு துறையானது இயேசுவின் வாழ்வில் இடம்பெற்ற சந்திப்புகள் குறித்த தொடரை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பமாகிய நற்செய்திகளின் முகங்கள் என்ற இத்தொடரின் முதல் காணொலியானது 2022ஆம் ஆண்டு உயிர்ப்பு நாளன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ராய் ஊனோ தொலைக்காட்சியில் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களான வரி வசூலிக்கும் மத்தேயுவை பற்றி எடுத்துரைக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மத்தேயு நற்செய்தியாளர் பற்றி எடுத்துரைத்த கருத்துக்களை அவரது குரலில் காணொலியாக வடிவமைத்து வெளிவந்துள்ள இப்புதிய தொடரானது 18 வாரங்களாக தொடர்ந்து வரவுள்ளது என்றும், இயேசுவின் வாழ்வில் அவர் சந்தித்த நபர்களை பற்றியும் அவர்களது வாழ்வு, வார்த்தை ஆகியவை நமக்கு எடுத்துரைக்கும் செய்தி பற்றியும் திருத்தந்தையின் குரலில் இத்தொடர் வலியுறுத்த இருக்கின்றது. எதிர்நோக்கு மருத்துவர்களாகிய எங்களது மரபணுவில் இணைந்துள்ளது என்றும், போர்ச்சூழல் நிலவும் பகுதிகளிலிருந்து வரும் குழந்தைகளுக்கு எதிர்நோக்கை அளித்து வருகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார் நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்விற்கான யூபிலி நாள் பொறுப்பாளர் மருத்துவர் லுச்சியா செலஸ்டி.
ஏப்ரல் 5 சனிக்கிழமை முதல் 6 ஞாயிற்றுக்கிழமை வரை வத்திக்கானில் சிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்விற்கான யூபிலி நாளை முன்னிட்டு நடைபெற்ற கூட்டத்தின் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார் ரோம் நகர் குழந்தை இயேசு மருத்துவமனை குழந்தைகள் நல மருத்துவர் லூச்சியா செலஸ்தி. போரில் குண்டுவெடிப்புக்கு ஆளான குடும்பத்தை வரவேற்றல், தங்கள் வாழும் இல்லத்தை, நாட்டை, நகரத்தை தாக்கியவர்களை குறித்த வெறுப்புணர்வு கொண்டிருக்கும் மக்களை அன்புடன் வரவேற்றல் போன்றவை அவர்கள் மத்தியில் இருக்கும் எதிர்மறையான உணர்வை உடைத்தெறிய உதவுகின்றது என்றும் எடுத்துரைத்துள்ளார் மருத்துவர் செலஸ்தி. நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.